ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நேற்று ஆடி பதினெட்டு திருவிழாவுக்கு போய்த்தோம். அங்கே கோயிலில் திருவிழா பயங்கரமாக போயிட்டு கூட்டம் ஜனத்தை பாருங்கள், அவ்வளோ கூட்டம் வந்துட்டுருக்கு. கூட்டமான கூட்டம், நெருக்கடி ஓவர் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லாமே கிளம்பி ஆடி பதினெட்டுனால சிறப்புன்னு அந்த கோயில் சொன்னாங்க. அந்த கோயில்னால நாங்கள் போயிருந்தோம். நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. பயங்கரமான கூட்டம், ராட்டனம் எல்லாமே இருக்குது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஜனமான ஜனம், பயங்கரமான ஜனம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல கூட்டங்கள், நல்லா சிறப்பாக இருக்குது அந்த கோயில். சக்தி உள்ள தெய்வமாக, நல்லா எது நினச்சாலும் நடக்குமா எல்லாமே சொன்னாங்க. அதனால் அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். ராட்டனம், சின்ன பிள்ளை என்ன பிள்ளை எல்லாம் பயங்கரமாக மேலே கீழே எல்லாம் போய் விளாடுவாங்க. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஆதரிங்க, லைக் பண்ணுங்கள், எதுவும் கமாண்டில் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். கூட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக இருக்கும். பாருங்க, ஜனமான ஜனம் இல்லை, கோடி கணக்கில் கிடக்குது கூட்டம். அவ்வளோ கூட்டங்கள். நல்ல சக்தியுள்ள தெய்வம் கண்ணனூர் மாரியம்மன் திருக்கோவில். நல்லா ஆடி வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பயங்கரமானது, ஜனமான ஜனங்கள் இல்லை, அவ்வளோ கூட்டம் வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. ராட்டினம் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். பாருங்கள் கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பாருங்கள் ஜனத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ஆதரிங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லா பேர்த்தையும் சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க. வீடியோ எப்போ இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அது கூட்டம் இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக இருக்கும் கோயில். பயங்கரமான திருவிழா, சத்துள்ள தெய்வமாக, எதை நினச்சாலும் நடக்குமா மேடம். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்தீங்கன்னா பாருங்கள் கோயில். ஆடி பதினெட்டு சிறப்பு திருவிழா, ஒரே நாள் திருவிழா தானே ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். ராட்டனம் எப்படி சுற்றுதுன்னு பாருங்க. சின்ன பிள்ளைங்க எப்படி விளாட்றான்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே ராட்டனம் பயங்கரம் போய் போய் வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சுற்றி சுற்றி வரும் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக வருது. பயங்கரமாக பார்த்துட்டு சரி நம்ம ஒரு வீடியோ போடுவோம்னு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆதரிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க எப்படி விளாட்றாங்கன்னு பாருங்க. திருவிழா பார்த்தாலும் அவ்வளோ சந்தோஷம். குடும்பத்தோடு போயிருந்தோம். நல்லா பயங்கர சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜாலியாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி சுற்றுதுன்னு பாருங்க. சின்ன பிள்ளைகளாக பயங்கரமாக போகுதுங்க. கூட்டமான கூட்டம், அதுலேயும் கூட்டம் ஓவர். டிக்கெட்டே கிடைக்கல நேற்று, அந்தளவுக்கு போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமான கூட்டத்தில் பயங்கர ராட்டனா பயங்கரமாக ஓடுது. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்தீங்கன்னா பாருங்கள். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலேருந்து மேலே போய் போய் வரும் வரும் மேலே போய் போய் வந்துட்டே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க உறவுகளை, நல்லா பயங்கரமாக போயிட்டுருக்கு உறவுகளை.
ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரம் அங்கே சின்ன பிள்ளை எப்படி போயிட்டு இருக்கான்னு பாருங்க. நல்லாயிருக்கும், ஜாலியாக இருந்துட்டு உள்ளே போய் மாரியம்மன் கோயில் உள்ளே போய் போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு ஊர் பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரம் பட்டை களைப்பிட்டுச்சு, நல்லாயிருக்கு. வெளியே வந்தோன்னே நம்ம ராட்டனா பூரம் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ராட்டனாவை எப்படி சுற்றிட்டு இருக்குன்னு, பயங்கரமாக இருக்கும். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக சுற்றிட்டு இருக்கு பாருங்க. அது மேலே போய் போய் வருது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று சுற்றிட்டே இருக்குது, ஒன்று மேலே போய் போய் வந்துட்டுருக்கு, ஒன்று கீழே இது பண்ணிகிட்ருக்கு. பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆதரிங்க, கொஞ்சம் எங்களுக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ இருக்குன்னு எதாக இருந்தாலும் குறை இருந்தாலும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணனூர் மாரியம்மன் உண்மையிலே சிறப்பு ஓவர் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. பண்ணி நல்லா இல்லை எங்களுக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து ராட்டனத்தை கூட்டு போக மாட்டேன்னு வந்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப வயிறாங்க, அங்கிட்டு கூட்டத்துக்குள்ளே போக முடியல, நெருக்கடி ஓவர். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.